அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான இளம் தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் கொங்கல்நகரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் வந்து பூமி வந்து வந்துடும். நல்லா தடம்னு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான தடம். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்குங்க. தென்னை மரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இளம் வயசு தென்னை மரம், அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை வயசு ஆச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சப்பு, இதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மோயாதுங்க. இது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்பு இருக்குது, அது இல்லாமல் அடிஷனலாக ஒரு போர் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து தொட்டி இருக்குது, பெரிய தொட்டி. உங்களுக்கு கிணத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டி இருக்குது. இதுலேருந்தா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் மூலிமா நம்மளுக்கு எல்லா மரத்துக்குமே வந்து பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த நாலரை ஏக்கரா இளம் தோப்பு வந்து நம்மளுக்கு வந்து சேலுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. நல்லா அருமையான பூமி. பிஏபி பாசனமும் இந்த லேண்டுக்கு வந்து இருக்குது. இன்னொரு அடிஷ்னலான சப்பு பார்த்தீங்கன்னா இது இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு தண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய பைப்பில் வர்ற ரெண்டு இன்ச்சு தண்ணி வந்து கண்டினியூட்டியாக வந்து விழுந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து தண்ணி வந்து மேலாலேயே இருக்கும். அது வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டை ஒட்டி இருக்கிற கிணறு. தோப்பும் பாருங்கள், நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நாற்பத்தி ரெண்டு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா இதில் பத்து ஹெச்பி சர்வீஸு, மூணு போரு, அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்வெல்லு, அது போக பிஏபி பாசன வசதி, ரெண்டு லட்சம் தென்னம்புள்ள, இத்தனை வசதியோடு பார்த்தீங்கன்னா நமக்கு குறைஞ்ச விலையில் வந்து லேண்டு வந்து கிடச்சிருக்கு. நாற்பது லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம ஃபைனல் பண்ணலாங்க. நல்ல அருமையான பூமி. ஒரு நாலரை ஏக்கரை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிழக்கு முகமாக வந்து நம்மளுக்கு வாஸ்துப்படி வந்து கிடச்சிருக்குங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமி வந்து காமிக்கிறேன். நல்ல அருமையான பூமி, மிஸ் பண்ண வேண்டாங்க.